போர் அமைச்சரவையை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கலைத்துள்ளார். காசா மீது இஸ்ரேல் எட்டு மாதங்களை கடந்து போர் செய்து வருகிறது. இது தொடர்பான முக்கிய முடிவுகளை முடிவு செய்ய அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த ஆறு பேர் கொண்ட போர் அமைச்சரவை அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் போர் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த பென்னி காண்ட்ஸ் நெதன்யாகு மீதான அதிருப்தி காரணமாக விலகினார். நெதன்யாகுவுக்கும் போர் அமைச்சரவையில் இருந்தவர்களுக்கும் கருத்து முரண்பாடுகள் நிலவி வந்த நிலையில் நெதன்யாகு போர் அமைச்சரவையை கலைத்துள்ளார்.
ஜெருசலேமில் உள்ள இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவின் வீட்டின் அருகே அவரது அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேலியர்கள் போராட்டம் நடத்தியதால் பெரும் பரபரப்பு நிலவியது. கட்டாய ராணுவ சேவையில் இருந்து பாரம்பரிய யூதர்களுக்கு மட்டும் விலக்கு அளிப்பது, காசா மீதான போரை கையாண்ட விதம், லெபனானில் ஹிஸ்புல்லா போராளிகளுடன் சண்டையிடுவது ஆகிய முக்கிய பிரச்சனைகளில் நெத்தன்யாகு மற்றும் அவரது அரசாங்கத்தின் போக்கை கண்டித்து போராட்டம் நடத்தப்பட்டது. அப்போது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் வெடித்த நிலையில் ஒருவர் காயமடைந்தார், ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இப்பிரச்சனையால் அப்பகுதியே பரபரப்பாக காணப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.